சட்டை முனிவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு விமர்சனத்தை செய்வதற்கு முன்னால் அவர் யார் என்பதை உணர்ந்து எச்சரிக்கையா பண்ணுங்கிறார். இங்கிருந்து புறப்பட்டு ஒண்ணு வெளியில வந்துருச்சுன்னா திரும்ப எடுக்க முடியாது தம்பி, எச்சரிக்கை ஆயிக்கோ. ஏனென்றால் நீ விமர்சனம் செய்பவர் ஒருவேளை உயர்ந்த நிலையில் இருப்பவராக இருந்தால் உன் சோழிய முடிஞ்சிச்சுங்கிறார். ஒருவேளை அந்த மேருவை கரெக்டா பூஜை பண்றவங்க யாராவது உன் கண்ணுல கிடைச்சாங்கன்னா அவர் வாயை திறந்து ஒரு உபதேசம் கொடுத்தா அதுக்கு பேருதாயா உபதேசங்கிறாங்க. அப்ப யாரு தான் உபதேசம் கொடுக்கிறது? நான் சொல்ற உபதேசம் பிறப்பையும் இறப்பையும் வெல்லக்கூடிய உபதேசம் கொடுக்கிறவங்க இந்த மேருவை பூசை செய்தவராக இருப்பார். இப்ப நாமளே வந்து பாத்தீங்கன்னா ஈசான தந்திரா அப்படிங்கிற உபதேசம் கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லுவோம். இந்த பயிற்சியை, இந்த மந்திரத்தை அனாதி அப்படிங்கிற ஒரு சுவாச முறையில சொன்னீங்கன்னா இந்த ஜோதி அசையாம நிற்கும், ஒரு பரவசத்தை உணர்வீங்க. அப்ப அசையாம நின்றுச்சுன்னா பிறப்பை ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தமா? அப்படி இல்லை, பிறப்பினால் உண்டான தோஷங்கள் கர்ம கணக்குகளை ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். நம்ம அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்போம். அதுக்கு காரணம் ரீபெர்த் ஆயிட்டோங்கிறது அர்த்தம். இதை நம்ம சிட்டிங்ல, ஒரே சிட்டிங்ல ப்ரூஃபே பண்ணி காட்டுவோம் நம்ம.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.
குருவே சரணம். மீண்டும் பழனி போகர் சித்தாந்த சபையிலிருந்து முனைவர் போகர் வசீகரன் உங்களோடு. இப்ப பொதுவா நமக்கெல்லாம் குருமார்களை நிந்தனை பண்றதுங்கிறது ரொம்ப சாதாரணமா போச்சு. சாதாரணமா விமர்சனம் பண்றதுங்கிறது நம்முடைய ஒரு குலத்தொழில் மாதிரியே மாறிடுச்சு. ஆனா இதெல்லாம் ஆதியில வந்து சித்தர்கள் வந்து இதை யாருக்குமே வந்து சஜஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா விமர்சனம் பண்ணாதீங்கடா, நீங்க அடுத்தவங்களோட கர்மாவை வாங்கிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு இப்போ நம்முடைய கலாச்சாரம் மாறி போச்சு, உணவு பழக்கங்கள் மாறி போச்சு, நம்முடைய குணாதிசயங்கள் மாறி போச்சுங்கிறதுனால நம்முடைய இயல்பு குணமும் மாறி போச்சு, மனிதனுக்கான அடையாளம் போயிருச்சு. அதனால விமர்சனங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா போயிருச்சு. ஆனா சட்டை முனிவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு விமர்சனத்தை செய்வதற்கு முன்னால் அவர் யார் என்பதை உணர்ந்து எச்சரிக்கையா பண்ணுங்கிறார்.
இங்கிருந்து புறப்பட்டு ஒண்ணு வெளியில வந்துருச்சுன்னா திரும்ப எடுக்க முடியாது தம்பி, எச்சரிக்கை ஆயிக்கோ. ஏனென்றால் நீ விமர்சனம் செய்பவர் ஒருவேளை உயர்ந்த நிலையில் இருப்பவராக இருந்தால் உன் சோழியே முடிஞ்சிச்சுங்கிறார். நல்லா கவனிங்க, அந்த வார்த்தையோட வீரியத்தை பாருங்க. இங்கே இதுக்கு உள்ள இருக்கிற வரைக்கும் அது உன் கண்ட்ரோல், இதை தாண்டி வெளியில வந்துருச்சுன்னா அவ்வளவுதான்ப்பா, அது திரும்பி எடுக்க முடியாது. விமர்சனம் செய்வதற்கு முன்னால இருக்கிற யாருன்னு ஒரு தடவைக்கு 100 தடவை யோசனை பண்ணிட்டு ஒரு வார்த்தையை வெளியே விடு அப்படிங்கிறார். அப்படி விட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு இடத்துல சொல்றார் பாருங்க. சட்டை முனிவர் வந்து ஒரு இடத்துல சொல்றார், தானென்ற மேருவைத்தான் பூசை செய்வார். மேருவை பூஜை செய்யறவங்கன்னு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கப்பாங்கிறார். மேருன்னா இந்த ரெண்டு கண்ணுக்கு பேரு மேரு, இந்த ரெண்டு கண்ணோட அடையாளமாக உள்ள இருக்கக்கூடிய ஒரு கண்ணுக்கு பேரு மகாமேரு. அதே மாதிரி சகசிர தளத்தையும் மேருவினுடைய பிந்து பகுதின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கண்ணு, இந்த கண்ணோட அடையாளமா உள்ள இன்னொன்னு இருக்கு, அதுக்கு பேரு மூன்றாவது கண்ணு சொல்லுவாங்க. அந்த பகுதிக்கு பேரு மேருன்னு பேரு. தானென்ற மேருவை பூசை செய்வார்னா என்ன சொல்றாங்கன்னா, பூஜைனா இப்படி மணியாட்டி தீபாராதனை காட்டி அந்த மாதிரி இல்ல, பூ சை, இந்த கண்ணுக்கு பேரும் பூன்னு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரி மூன்றாவது கண்ணுக்கு பேரும் பூன்னு ஒரு பேர் உண்டு. இன்னொரு ரகசியம் கேளுங்க, தீ இருக்கு இல்லையா, தீக்கு பேரும் பூன்னு ஒரு பேர் உண்டு. நம்ம ஊர்ல எல்லாம் சொல்றது இல்ல, பூ மிதித்தல், பூக்குழி இறங்குறதுன்னு சொல்றாங்க பாருங்க. பூனா தீ அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இங்க பூன்னா என்ன அர்த்தம்னா ஒரு ஜோதி இருக்குன்னு அவங்க சொல்ல வர்றாங்க. சை அப்படின்னா அதை அசையாம நிறுத்துறதுன்னு பேரு. அதனாலதான் அதுக்கு பேரு பூசைன்னே பேர் வந்துச்சு. நீங்க பூசைன்னா இப்படி தீபாராதனை சூடதீடம் காட்டுறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்கிறதுனால இந்த ஒரு விளக்கம். பூசைனா பூவை அசையாமல் நிறுத்தினால் அது சை நிலைன்னு பேரு. பூவை சை நிலைக்கு நிறுத்தினா அதுக்கு பேரு பூசை. அதாவது ஜோதி இப்படி ஆடிக்கிட்டே இருக்குது, ஆடாம நிறுத்தினா அதுக்கு பேரு சை நிலைன்னு பேரு, பூசைன்னு பேரு. அப்போ தானென்ற மேருவைத்தான் பூசை செய்வார். அதை அப்படியே நிறுத்துறவங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மரணத்தையே ஜெயிச்சவங்க, இறப்பையே ஜெயிச்சவங்க, காலத்தை ஜெயிச்சவங்கன்னு அதுக்கு அர்த்தம். அப்படி ஒருத்தங்க இருக்காங்கப்பா. சாபமிட்டால் அண்டரண்டம் தீயா வேகும். எப்பா அவங்ககிட்ட எல்லாம் பார்த்து சூதானமா இரு. சாபம்னா வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க, நீ நாசமா போ, நீ அப்படி போ இப்படி போன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நீங்க ஏதாவது செஞ்சு அவங்க மனசுல ஏதாவது ஃபீல் வந்துருச்சுன்னா அண்டரண்டங்களும் தீயா போயிரும். அதை தாண்டி ஒருவேளை மனசு வெதும்பி போய் ஏண்டா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டா போதுமச்சா, ஈரேழு லோகங்களுமே ஒண்ணுமில்லாம போயிருமையா அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுறாரு. தேனென்ற மேருவுக்குத்தான் தச தீட்சை வேணும்.
உனக்கு அதே மாதிரி அந்த மேருவை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா தச தீட்சை 10 வழியில நீ வரணுங்கிறார். 1 இல்ல 2 இல்ல, 10 நிலைகளை கடந்து நீ 10வதான ஸ்தானத்தை வந்து பிடிக்கிறதுக்குன்னு ஒரு படிநிலைகளை கடந்துதான்ப்பா நீ வரவே செய்யணும். அப்படி முறையான அர்ப்பணிப்போட நீ வந்த அப்படின்னா அந்த பூ அசை நிலையில இருக்கிற சை நிலைக்கு உன்னால கொண்டு வந்துட முடியும். உனக்கு அந்த சக்தி சித்தியாகும். சிறுபிள்ளையாம் ஒருவன் தீண்ட போகா, சின்ன புள்ள மாதிரி நினைச்சுக்கிட்டு அங்க ஏதோ ஜோதி இருக்கு, அந்த பகுதியில் ஏதோ அருள் இருக்குன்னு நினைச்சிட்டு நீ பாட்டுக்கு அதுல கையை கையை வச்சிடாத அப்படின்னா கை வைக்காதன்னா முயற்சியை தப்பா பண்ணிராத தம்பி, அதனுடைய பின்விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். வானென்ற மேருவைத்தான் பூசை செய்வார் வாய் திறந்து உபதேசம் சொன்னாராகில். ஒருவேளை அந்த மேருவை கரெக்டா பூஜை பண்றவங்க யாராவது உன் கண்ணுல கிடைச்சாங்கன்னா அவர் வாயை திறந்து ஒரு உபதேசம் கொடுத்தா அதுக்கு பேருதாயா உபதேசங்கிறாங்க. அப்ப யாருதான் உபதேசம் கொடுக்கிறது? நான் சொல்ற உபதேசம் பிறப்பையும் இறப்பையும் வெல்லக்கூடிய உபதேசம் கொடுக்கிறவங்க இந்த மேருவை பூசை செய்தவராக இருப்பார். திரும்பவும் சொல்றேன், பூனா தீ, சைனா அசையாத நிலை, ஜோதியை அசையாம நிறுத்துறது, பிறப்பையும் இறப்பையும் ஜெயிக்கிறது. பூசை செய்யறது அப்படின்னா பிறப்பையும் இறப்பையும் வென்ற நிலையில இருக்கிறவங்க. அவங்க உபதேசம் கொடுத்தாராகில் கோனன்ற வாத சித்தி கவன சித்தி. ககன மார்க்கம்னா உச்சிக்குழி மார்க்கம். இந்த ககன சித்தி கூட ஏற்படும். அதுல என்னங்க இருக்குது? இங்க வந்தா மட்டும்தான் பரமபதம் சொல்லக்கூடிய சொர்க்கவாசல்னு சொல்லக்கூடிய அந்த இடத்த பிடிக்க முடியும். ஏன்னா இதுக்கப்புறம் 6 சக்கரா இருக்குது. ஜம்புல இருந்து புஷ்கரம் வரைக்கும் 6 சக்கரா இருக்கு. அதை பிடிச்சு பிரபஞ்சம் முழுமைக்கு நம்மளை இணைச்சிக்க முடியுங்கிற இடத்துக்கு வாத சித்தி, ககன சித்தி. மூச்சிலையும் சித்தி ஏற்படும், பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு உனக்கு சித்தி ஏற்படும். யாரால? இந்த பகுதியில பூஜை செய்யறவங்களால அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப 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 ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தீட்சைங்கிறதால நம்ம நினைச்சு போயிடுறது என்னன்னா, போய் முன்னாடி தேங்காய் பழம் தட்டை போட்டு உட்கார்ந்துட்டோம் அப்படின்னா ஒரு மந்திரத்தையோ ஒரு பயிற்சியோ உபதேசமோ கொடுத்தா அதுக்கு பேர் தீட்சைன்னு நினைச்சுக்கிறோம். இங்க தீஷைனாலும் பூசைனாலும் ஒரே அர்த்தம். தீ என்ற ஜோதியை அசையாம நிறுத்தினா அதுக்கு பேர் தீஷை. பூசை, பூ என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதியை அசையாம நிறுத்தினா அது பேர் பூசை. இதை உபதேசம் கொடுக்கிறவர் ஏற்கனவே அதை அசையாம நிறுத்தினவரா இருக்கணும். அவருக்கு தான் அந்த வல்லமை இருக்குன்னு சட்டை முனிவர் சொல்றாரு. நம்ம அந்த அளவுக்கு யோசிக்க வேண்டாம். இந்த இடத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சீக்ரெட் தெரிஞ்சா போதும். இந்த இடத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த புலன், அதாவது வெளிப்புறமாக தெரியக்கூடிய இந்த கண், வெளி உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த பூ ஒரு மாதிரி வேலை செய்யும்.
இந்த கண் உள்ள திரும்பி போய் ஒரு இடத்த பாக்குது, கவனிக்குது, கவனத்தை வைக்குது அப்படின்னா புலன்கள் உள்புறமாக திரும்பினவங்களுக்கு அந்த பூ ஒரு மாதிரி வேலை செய்யும். இப்ப நாமளே வந்து பாத்தீங்கன்னா ஈசான தந்திரா அப்படிங்கிற உபதேசம் கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லுவோம். இந்த பயிற்சியை, இந்த மந்திரத்தை அனாதி அப்படிங்கிற ஒரு சுவாச முறையில சொன்னீங்கன்னா இந்த ஜோதி அசையாம நிற்கும், ஒரு பரவசத்தை உணர்வீங்க. அப்ப அசையாம நின்றுச்சுன்னா பிறப்பை ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தமா? அப்படி இல்லை, பிறப்பினால் உண்டான தோஷங்கள் கர்ம கணக்குகளை ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். நம்ம அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்போம். அதுக்கு காரணம் ரீபெர்த் ஆயிட்டோங்கிறது அர்த்தம். இதை நம்ம சிட்டிங்ல, ஒரே சிட்டிங்ல ப்ரூஃபே பண்ணி காட்டுவோம். நம்ம எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு உபதேசம் சரியான முறையில் பெறப்பட வேண்டும். அந்த உபதேசம் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் விதமாக இருக்க வேண்டும். அப்படின்னா தான் அதுக்கு பேர் உபதேசம். அந்த உபதேசம் வாங்கினவங்களை, அந்த உபதேசத்துல சித்தி பண்ணவங்ககிட்ட நம்ம எப்பயுமே எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க மனசு வருத்தப்பட்டாலோ வேதனைப்பட்டாலோ அது நம்மளை நோக்கி திருப்பி அடிச்சா தாங்க மாட்டீங்கன்னு அர்த்தம். குருவே சரணம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.